எல்லாமே சூப்பர். கதை வந்து அற்புதமான ஒரு கரு கரு கூட இதுல ஒரு முக்கியமான ஒரு கதை தான். இது எதுக்காக நடக்குதுன்றதை வந்து தான் செகண்ட் ஹாஃப் எண்டிங்ல சொல்றாங்க. அதை தியேட்டர்ல போய் ஆர்வமா பார்த்தா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த ஃபீல்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் journalist udhay. Arun K R இயக்கத்துல மைக்கேல் தங்கதுரை, கவிப்ரியா, ஸ்ரீரஞ்சினி, கலைராணி மற்றும் பலர் நடித்த படம் தான் aaragan. படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பல நூற்றாண்டு முன்னாடி நடந்த விஷயத்தை பத்தி தான் ஓப்பன் பண்றாங்க. அதாவது யவ்வனகாந்தை என்ற ஒரு வேறு, அந்த வேறு வந்து சில பூஜைகள் பண்ணா அந்த வேர்ல இருந்து ஒரு பலன் வந்து கிடைக்குது. அந்த அதை வந்து அந்த பலனை பெற்றவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் வந்து எப்பயுமே இளமையா இருக்க முடியும். மறுபடியும் அந்த நாற்பது ஆண்டு கழிச்சு மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரியான பூஜை பண்ணணும். தொடர்ந்து அதே மாதிரி பூஜை பண்ணிட்டு இருந்தா அவங்க ஆஹ் எப்பயுமே இளமையிலே இருக்கிற மாதிரி ஒரு ஒன்லைன் கதை அங்க ஆரம்பிச்சு அந்த கதையை சொல்றாங்க. கட் பண்ணா அட் பிரசன்ட் என்ற மாதிரி ஒரு சின்ன காதல் கதை ஆரம்பிக்குது. கதாநாயகன் கதாநாயகி பூ கொடுத்து ப்ரப்போஸ் பண்ற ஒரு ரெகுலரான பேட்டர்னான ஒரு ஸ்டோரி மறுபடியும் ஆரம்பிக்குது. அங்க வந்து அந்த கதாநாயகி யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அம்மா அப்பா இல்லாத ஒரு பெண், அவங்களுக்கு வந்து ஹீரோ ப்ரப்போஸ் பண்றாரு. ப்ரப்போஸ் பண்ண பிறகு ஹீரோ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் தேவை, என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது கதாநாயகி வந்து நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஏதாவது சம்பாரிச்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கும். மலை அடிவார பிரதேசத்துல ஒரு சிங்கிள் ஹோம், அதாவது இண்டிவிஜுவலா இருக்கிற ஒரு வீடு. அந்த வீட்டுல வந்து ஒரு யாருமே இல்லாத ஒரு தாயை வந்து பாதுகாத்துக்கிட்டு அந்த அம்மாவுக்கு ஹெல்ப்பா இருக்கிற ஒரு வேலை கிடைக்குது. ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மாச சம்பளம் கொடுக்கறதா வந்து ஒரு ஏஜென்சி மூலியமா பேசப்படுது. ஸோ இவங்களும் வந்து ஓகே சொல்றாங்க. வந்து காதலன் கிட்ட ஹீரோ கிட்ட சொல்றாங்க, நான் இது மாதிரி இந்த ஜாபுக்கு போறேன், அதாவது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி என்ன ஒரு ஏரியா, அங்க போய் நான் ஜாப் பண்றேன், உங்களுக்கும் வந்து உதவியா இருக்கும், நான் சீக்கிரமா சம்பாரிச்சு நம்ம வந்து பிசினஸ் தொடங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ வந்து மறுக்கிறாரு, எப்படி உன்னை விட்டு நான் இத்தனை நாள் எப்படி இருக்கிறது இல்லை. இவங்க உடனே வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ஒன்பது பத்து மாசம் தான், அது முடிச்சிட்ட பிறகு நம்ம காசு பணம் சம்பாரிச்ச பிறகு நம்ம இங்கேயே இருந்து செட்டில் ஆகலாம்னு சொல்றாங்க. சரி, அவருக்கும் மன வருத்தத்தோட தான் அனுப்பி வைக்கிறாரு. ஸோ அவங்களும் வந்து அந்த அதாவது அந்த மலை எப்படின்னா ஒரு டிரான்ஸ்போர்ட் இருக்காது, பக்கத்துல ஒரு கடை இருக்காது, எதுவுமே இருக்காது. சொல்ல போனா செல்போன் சிக்னல் கூட வராது. அது மாதிரியான ஒரு பிரதேசம். அங்க ஒரே ஒரு வீடு தான், ஒத்த வீடு ஒண்ணு இருக்கும். அந்த ஒத்த வீடுல ஒரே ஒரு அம்மா தான், அவங்க தான் ஸ்ரீரஞ்சனி. அவங்கள போய் பாதுகாத்துட்டு அவங்க கூட இருந்து ஹெல்ப் பண்றதுதான் கதாநாயகியோட வேலை. ஸோ இவங்களும் போய் அந்த இடத்துக்கு போய் ஆஹ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி டேப்லெட் கொடுத்து அந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. வந்து சேர்ந்த அந்த விஷயத்தை வந்து ஹீரோக்கு கன்வே பண்றதே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஸோ இங்கிருந்து கதை வேற கட்டத்துக்கு வந்து மாறுது. அங்க வந்து சில அமானுஷ விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்குது. நடந்த பிறகு அந்த ஸ்ரீரஞ்சினியோட பேச்சு இது எல்லாமே ஒரு மாதிரியா மாறுது. அந்த காட்டுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த வீட்டுல வந்து கண்ணாடியே இருக்கக்கூடாது, நீ வெளியே எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், செக்யூர்டா இருக்கணும்னா நீ இங்கே தான் இருக்கணும், வெளியே எங்கேயும் போகக்கூடாது, சிறுத்தை புலி காட்டு யானை எல்லாம் வரும், அதனால இங்கே இருக்கணும், அது வந்து ஒரு செக்யூர்டான பிளேஸ் இங்கே தான் உனக்கு, இங்கே இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அங்கேயும் கொஞ்சம் டவுட் வருது நமக்கு. ஸோ ஏதோ வேற ஏதோ இருக்கு அங்கன்ற மாதிரி. அப்பப்போ வந்து ஒரு ஆஹ் அந்த ஒத்த வீடு பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச ஒரு பங்களா மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்கு. அந்த வீட்டுல கலை ராணி வந்து முதியோர் மாதிரி ஒரு கேரக்டர். அந்த அம்மா வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க. அதுவும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரான ஒரு கேரக்டராகவே இருக்கு. என்னடா இது, இந்த வயசுல இவங்க கன்சீவா இருக்கிறாங்க, ஏன் இது பின்னாடி என்ன இருக்குன்ற மாதிரி ஒரு சஸ்பென்ஸும் அங்கேயும் ஆரம்பிக்குது. எல்லா கியூரியாசிட்டியும் படத்துல இருக்கு. ஸோ இது மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டே இருக்கு. இந்த பொண்ணை வந்து காதலன் காப்பாத்தினானா, படத்தோட ஆரம்பத்திலேயே சொன்ன அந்த yavvana kanthai ver, இது எதுக்கு நாற்பது வருஷமா ஒருத்தன் இளமையாவே இருக்கிறதுக்கு துடிக்கிறான், இந்த பெண் வந்து ஏன் இங்க ஒன்பது மாசம் தனி அறையில இருக்க வச்சு இது மாதிரி ஒரு வீட்டுல எதுக்கு சேஃபா கொண்டு வந்து வச்சிருக்கான் அப்படின்றதுதான் சஸ்பென்ஸ். ஸோ சில விஷயங்கள் சொன்னா ஸ்பாய்லர் கண்டிப்பா ஆகும், அதனாலதான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. பட் இதுல ஒரு விஷயம் சொல்லலாம், உண்மையாவே கதாநாயகன் இதுல கதாநாயகனா இல்ல வில்லனா அப்படின்றதுதான் ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயம். ஸோ எல்லாமே சூப்பர். கதை வந்து அற்புதமான ஒரு கரு கரு கூட இதுல ஒரு முக்கியமான ஒரு கதை தான். ஸோ இதை தாண்டி உங்களை வந்து ஒரு ஆடியன்ஸா உங்களை ஏதாச்சும் சர்ப்ரைஸ் கொடுத்தாங்களா அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. ஒரு சாதாரணமான கதையா தான் ஓடிட்டே இருக்கு. எங்கேயும் ஒரு த்ரில்லிங்கான விஷயங்கள் எதுவுமே இல்லைன்றதான் சொல்லணும். பட் செகண்ட் ஹாஃப்ல வந்து உங்களை கொஞ்சம் விறுவிறுப்பா கொண்டு போய் சேர்க்கும். கிளைமேக்ஸ் வர்றதுக்குள்ள பா செம்ம விஷயத்தை வச்சிருக்காரு டைரக்டரு. இந்த யவனகாந்தை வேருக்கும் கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் அந்தம்மா பிரெக்னென்ட் ஆகிறதுக்கும் கலைராணி பிரெக்னெண்டா இருக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கு. இது எதுக்காக நடக்குதுன்றதை வந்து தான் செகண்ட் ஹாஃப் எண்டிங்ல சொல்றாங்க. அதை தியேட்டர்ல போய் ஆர்வமா பார்த்தா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த ஃபீல்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். ஸோ ஆக மொத்தத்துல இந்த படத்தை வந்து இயக்குனர் சூப்பரா எடுத்திருக்காரு. அவருக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணது யாருன்னா ஸ்டார் கேஸ்டை விட சினிமாட்டோகிராஃபர் தான். ஏன்னா வந்து அவ்வளோ சூப்பரா பிரமாதமா அந்த ஏரியல் வியூவா இருக்கட்டும், க்ளோஸ்அப் ஷார்ட்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பிரமாதமா பண்ணியிருக்காங்க. சில விஎஃப்எக்ஸ் காட்சியெல்லாம் வந்து அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி அந்த எவனுக்கு அந்த வேறு, அதுக்கு பூஜை பண்றது, அதுல இருந்து வர்ற ஒரு சின்ன மலர், இது எல்லாம் வந்து செம்ம சூப்பரா காமிச்சிருக்காங்க. அந்த படத்துக்கு அது போதுமான அளவுக்கு செம்ம அழகா இருந்தது. கண்டிப்பா இது வந்து ஃபேமிலியோட போய் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். குழந்தைங்க அப்படியே ஒரு சைடு கண்ணை மூடிட்டு படத்தை ரசிச்சு பார்ப்பாங்க, அது எந்த டவுட்டும் இல்லை. கண்டிப்பா இந்த இயக்குனருக்கு ஒரு நல்ல பிளேஸ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்குன்றது வந்து ஷூரா சொல்லலாம். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.